தில்லியில் நடைபெற்ற ஞானபாரதம் சர்வதேச கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi அதற்கான இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். தில்லியில் இன்று மாலை நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்தல், அவற்றை பொதுமக்கள் பார்வையிட்டு தெரிந்து கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியையும் அவர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பண்டை கால ஓலைச்சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும் என்று கூறினார். மேலும் அவை டிஜிட்டல் மயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நேற்று தொடங்கிய இந்த மூன்று நாள் கருத்தரங்கில் சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று இந்தியாவின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல்வேறு தகவல்களை வெளியிடுகிறார்கள். பிரதமர் narendramodi மிசோராம், மணிப்பூர், மேற்குவங்கம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். தனது பயண திட்டத்தின்படி மிசோராம் மாநிலத்திற்கு நாளை செல்லும் பிரதமர் அங்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் மணிப்பூர் மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi அங்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்று ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கிறார். இம்பால் நகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து அசாம், மேற்கு வங்கம், பீகார் ஆகிய மாநிலங்களுக்கு செல்லும் பிரதமர் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மிசோராம் மாநிலத்தில் புதிய ரயில்வே திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைப்பார் என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodiயின் மிசோராம் பயணம் குறித்து சாய்ரங் ரயில்வே நிலையத்தில் செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த அமைச்சர், நாற்பத்தி ஐந்து சுரங்கங்கள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து முக்கிய மேம்பால திட்டங்கள் ஆகியவற்றை பிரதமர் தொடங்கி வைப்பார் என்று கூறினார். இதன் மூலம் மிசோரம் மாநில மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் புதிய மூன்று விரைவு ரயில் சேவைகளையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். எளிமையான வர்த்தக ஒப்பந்தங்கள் மூலம் இந்தியா மற்றும் ஐரோப்பா இடையே உறவுகள் மேம்படும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அமைச்சர், இந்த ஒப்பந்தங்கள் பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறினார். எனவே இந்தியாவும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற எழுபத்தைந்தாவது ஆண்டு இந்திய ஜனநாயகம் மைல்கல் சவால்கள் மற்றும் எதிர்கால எல்லைகள் என்னும் தலைப்பில் தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக மாறும் என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர், வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் கனவை நனவாக்கும் வகையில் பல்வேறு அறிவியல் தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இதனால் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா விரைவில் மாறும் என்று அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தொழில்துறையினரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பூரில் தொழில்துறையினர், விவசாயிகள், விசைத்தறி உரிமையாளர்கள் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அவர்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கத்தார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டது. இறையாண்மையை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கவுன்சிலில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய திடீர் சோதனையில் ஏராளமான பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இப்பகுதியில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வெடிகுண்டு சம்பவம் நடைபெற்றதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இத்தாலி தலைநகர் ரோமில் நடைபெற்ற நான்காவது சர்வதேச கடலோர காவல்படை மாநாட்டில் இந்திய கடலோர காவல்படையை சேர்ந்த இயக்குநர்கள் பங்கேற்றனர். இரண்டு நாள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் நூற்று பதினைந்து நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் பங்கேற்றன. இந்திய தரப்பில் கடலோர காவல்படையின் இயக்குநர்கள் பிரமேஷ் சிவமணி உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். கடலோர பாதுகாப்பு, கடல் சுற்றுச்சூழல் ஆகிய அம்சங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.